இது ஒரு நல்ல ஜாலியான பாட்டு தான், கேட்டு மகிழுங்க. அர்த்தம் வேணாம், கேட்டு மகிழுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Have a great day to all.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்சோம் எனக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. அம்மி மிதிச்சோம் எனக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா விடும் வாங்கோ, அடகிட்ட வந்து முத்த ஒன்று தாங்கோ. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. மாமி மடி சார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் மீறும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் என்ன தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது. உங்களை தான் எண்ணி இந்த கண்ணு ரெண்டு தூங்காது. உங்க மார் மேல சாயணும் மடி மேல ஆளணும் தடுப்பேலா இடம் கொடுப்பேலா. வஞ்சி மனம் கெஞ்ச அட வஞ்ச என்ன கொஞ்ச, வஞ்சி மனம் கெஞ்ச அட வண்ண என்ன கொஞ்ச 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 வாங்கோண்ணா. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்சோனக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா வீடு வாங்கோ, அடகிட்ட வந்து முத்தம் ஒன்று தாங்கோ. நேத்து ருதுவான சீதா இப்ப நாலு மாசம் மூணு வாரம் குளிக்கலையா, குளி குளிக்கலையா. புள்ள வரம் இல்லை ஏன்னா எல்லாருமே பாவம். புத்தி கெட்ட சத்தியத்தை விட்டு விட்டு வாங்கோனா. உங்க வேண்டாத ரோஷமும் வீம்பான கோபமும் விடுங்கோண்ணா, கட்டி பிடிங்கோண்ணா. எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல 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 இல்லைங்கோ. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்சோனேக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா விடு வாங்கோ, அடகிட்ட வந்து முத்த பொண்ணு தாங்கோ.